பயப்படாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை தப்புவிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. யார் மந்திரவாதம் செய்தால் என்ன, பலிக்காது. அவர் ராத்திரி எல்லாம் முழிச்சு மந்திரவாதம் பண்ணுவான். நீங்க நல்ல நிம்மதியா தூங்கி எழும்புவீங்க. உங்க தூக்கத்தை கூட பிசாசால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிற மந்திரவாதிகளை காட்டிலும், மந்திரங்களை காட்டிலும், அவன் பயன்படுத்துகிற பொல்லாத பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். பிசாசின் தலையை மிதித்தவர். அவருக்கு முன்னால எந்த பிசாசு நிற்க முடியும்? 1000 மந்திரவாதி சேர்ந்து மந்திரவாதம் போட்டுட்டோம், உங்க தூக்கத்தை கூட கெடுக்க முடியாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆனா நீங்க அவருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஜெபம் பண்ணாம பைபிள் வாசிக்காம நான் கிறிஸ்தவன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிசாசு உங்க தலையில ஏறி உட்கார்ந்துருவான். நீங்க ஆண்டவருக்குள்ள கரெக்டா இருக்கணும். ஜெபம், வேத வாசிப்பு, பரிசுத்தமான வாழ்க்கை, ஆவில நிரம்பி ஜெபிக்கிறது, உண்மையுள்ள வாழ்க்கை, இதெல்லாம் கரெக்டா இருந்தா எந்த மந்திரவாதமும் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற மந்திரவாதம் பலிக்காது. ஆண்டவர் சொல்ல, நான் தப்பு வைப்பேன், யார் உன்னை சேதப்படுத்த முடியும்? பயப்படாது. கடன் பிரச்சனையா, பண பிரச்சனையா, மனிதரால போராட்டமா, உனக்கு விரோதமாய் அநியாயமாய் செயல்படுகிறாங்களா? பயப்படாத, நான் உன்னை தப்புவிக்கிற தேவன். எந்த இக்கட்டிலிருந்து உன்னை தப்புவிப்பேன். எவ்வளவு பெரிய ஆள் எழும்பட்டும், நான் உன்னை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறேன், பயப்படாத. ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க பெரிய தொழில் செய்கிற ஒரு குடும்பத்தார் அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா எங்க வாழ்க்கையில இயேசு ஒரு அற்புதம் செய்தாருங்க, என்ன காரியம் என்று கேட்டேன். அந்த பட்டணத்தில் ஒரு ரவுடி இருந்தான். ரவுடி ஊருக்கு ஊருக்கு இருக்கான்ல ரவுடி, பணத்துக்காக அப்படியே ஆட்களை மிரட்டி பணம் பறிக்கிறவங்க. அப்படி ஒரு ரவுடி, பெரிய பிரபலமான ரவுடி. ஒரு நாள் இவங்க வியாபார ஸ்தலத்துக்கு வந்துட்டான். இவங்க பெரிய பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ், கர்த்தர் இவங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவன் வந்துட்டான். வந்து சொன்னான், இவ்வளவு நாளைக்குள்ள இத்தனை லட்ச ரூபா நீங்க பணம் எனக்கு தரணும், இல்லாட்டா உங்க பிஸ்னஸ் இல்லாம பண்ணிடுவேன், அல்லது உங்களுடைய குடும்பத்துல மரணம் சம்பவித்து விடும், நீங்க எந்த போலீஸ்க்காவது போனீங்க உங்க வீட்டுல மரணம் தான் என்பதாய் மிரட்டி விட்டு போய்விட்டான். இதை சிலர்கிட்ட விசாரித்தா சொன்னாங்க, ஐயோ அவன் பயங்கரமான ரவுடி, கொலை செய்ய பயப்பட மாட்டான். எத்தனையோ முறை ஜெயிலுக்கு போனவன் போலீஸுக்கும் பயப்பட மாட்டான், எந்த மனிதர்களுக்கும் பயப்பட மாட்டான். கேட்கிற பணத்தை கொடுத்துருங்க, இல்லாட்டா நம்முடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி மற்ற வியாபாரிகள் சொல்லிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அப்ப யார் நமக்கு உதவி செய்வா? ஒரு பயங்கரமான பொல்லாதவன் நம்மளை மிரட்டி நம்மகிட்ட இருந்து அநியாயமாய் பணத்தை பறிக்க பார்க்கிறானே, ஒரு முறை கொடுத்துட்டா சும்மா இருப்பானா? தொடர்ந்து வந்து வந்து மிரட்டி பணம் கேட்பானே, அதனால என்ன செய்யறது? யாருக்கிட்டையும் உதவிக்கு போக முடியாது. காவல்துறையில தெரிஞ்ச ஒருத்தரிட விசாரிச்சு அவர் சொன்னார், உண்மைதான், அவன் பயங்கர ரவுடி, கேட்கிற பணத்தை கொடுத்துட்டா நிம்மதியா இருக்கலாம். இல்லை நீங்க போலீஸ் அதுன்னு போனா ஜெயிலில் போயிட்டு 4 மாசத்துல வெளியே வந்துடுவான், வந்து மறுபடியும் உங்களை தான் குறி வைப்பான், எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமை. இந்த இக்கட்டிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? அந்த பொல்லாத மனிதன் கையிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? பயம், மரண பயம், என்ன செய்வதுன்னு தெரியல. அவன் குறித்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த குறித்த நாளுக்குள்ள அந்த பணம் கொடுத்து விட வேண்டும். இவங்க ஜபிக்கிறாங்க, நாளைக்கு அவன் குறிச்சிட்டான், நாளைக்கு அவன் வந்து நிப்பானே, இவ்வளவு லட்சத்தை நாம் எப்படி கொடுக்கிறது? ராத்திரியில் அவங்க ஜெபம் பண்ணாங்க, இயேசுவே எங்களுக்கு ஆபத்துல நீங்க தான் உதவி செய்கிற தேவன், எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, இந்த பொல்லாதவன் கையிலிருந்து நீங்க தான் எங்களை தப்பு வைக்கணும்னு சொல்லி ராத்திரி ஜெபம் பண்ணி படுக்கைக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்த போது ஒரு பயம், இயற்கையா எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் விசுவாச ஜெபம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பயம், அவன் வந்துருவானோ, என்ன பதில் சொல்லுவது என்று சொல்லி. ஆனா ஒரு செய்தி வந்தது. இரவு நேரத்துல இரவோடு இரவாக 2 குரூப்புக்கு சண்டை வந்ததுல அவன் கொலை செய்யப்பட்டு விட்டான். அவன் மரித்து போய்விட்டான், உலகத்துல இல்ல, அவன் மரித்து போய்விட்டான் என்ற செய்தி வந்தது. இல்லவே இல்லை, போய்விட்டான். உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி யுத்தம் பண்ணுவார். தேவன் அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டார். அவங்களுக்குள்ளாக அடித்து கொண்டு மரித்து போனான். பாருங்கள், பெரிய இக்கட்டிலிருந்து தேவன் விடுதலை கொடுத்தார்.